அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மதிப்புக்குரிய பாக்யராஜ் சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் அதிகமான சிறிய படங்களுடைய திரைப்படங்களுக்கு ஆதரவு தர்றதில் பாக்யராஜ் சாருக்கு இணையாக யாருமே இல்லை. இன்றைக்கி அவ்வளோ தூரம் எல்லாரையும் ஆதரித்து அவ்வளோ சிரமம் எடுத்து வர்றதுக்கு அவங்களுக்கு நன்றி சார். இந்த திரைப்படம் பல்வேறு அவார்டுகள் வாங்கினதை பற்றி இதெல்லாம் பார்த்தோம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஹரீஸ்வரி வந்து ஒரு இவர் சொன்ன மாதிரி ஒரு ஒரு இன்வால்மெண்ட் உள்ள ஒரு கலைஞன். எல்லாத்தோட ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணுவார், அசோசியேஷன் மீட்டிங்லாம் வருவார், எல்லாத்தோட பேசுவார். அப்படியே ப்ரொமோஷன் பற்றி எல்லாத்தோடும் ரொம்ப மெனக்கிறதுனால தான் இன்றைக்கி ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ்லாம் உள்ளே வந்து அந்த படத்தை எடுத்து பண்ணுறாங்கன்னா அது ஓரியோட இன்வால்மெண்ட், அவர் காட்டுற அக்கறை தான் அது.
ஹீரோ போடும்போது சாய்குமார் மாதிரி.
ஸோ படம் பார்க்கும்போது ஒரு இன்டென்ஸாக ஒரு விஷயம் இருக்குதுன்றது நமக்கும் ஃபீல் ஆகுது. நிச்சயமாக அந்த படம் நல்லா வரும்னு எதிர்பார்க்குறேன். இந்த படத்தின் மூலமாக டைரக்டர் செந்திலுக்கும் மற்ற இருக்கிற மொத்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். படம் பெரிய வெற்றி அடையும் என்று வாழ்த்துக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி சார். அடுத்ததாக படத்தின் ஒளிப்பதிவாளர் ராம்தேவ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அழைக்கிறோம்.
வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நான் ராம்தேவ், இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர். என்னோட டீம், அவங்களுக்கு பெரிய நன்றி. அப்புறம் என்னோட டைரக்டர் சரண், ப்ரொடியூசர் ஹரி சார், எல்லாருக்கும் பெரிய நன்றி. ரொம்ப அழகான ஒரு இயல்பான ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்கிறோம். எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நான் நம்புகிறேன். Thank you.
சுருக்கமாக பேசியதற்கு நன்றி சார். அடுத்ததாக படத்தின் நாயகி அபிராமி போஸ் அவர்.